வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதலாம் நிருபத்தை தற்போது கற்று வருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் சீஷர்கள் சரி தவறு என்னும் கொள்கைகளை எவ்வாறு ஏற்றுக்கொள்வது என்பது பற்றி சில ஆலோசனைகளை பவுல் நமக்கு கற்றுத்தருகிறார். கவனியுங்கள், ஒன்று கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் முதல் ஒன்பது வசனங்கள். விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவைகளை குறித்த விஷயத்தில் நாம் எல்லாருக்கும் அறிவு உண்டென்று நமக்கு தெரியுமே. அறிவு இருமாப்பை உண்டாக்கும், அன்போ பக்தி விருத்தியை உண்டாக்கும். ஒருவன் தான் ஏதேனும் ஒன்றை அறிந்தவன் என்று எண்ணிக்கொள்வானானால் ஒன்றையும் அறிய வேண்டிய பிரகாரமாய் அவன் இன்னும் அறியவில்லை. தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் எவனோ அவன் தேவனால் அறியப்பட்டிருக்கிறான். விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவைகளை புசிக்கிற விஷயத்தை பற்றி உலகத்திலே விக்கிரகமானது ஒன்றுமில்லை என்றும் ஒருவரை அன்றி வேறொரு தேவன் இல்லை என்றும் அறிந்திருக்கிறோம். வானத்திலேயும் பூமியிலேயும் தேவர்கள் எண்ணப்படுகிறவர்கள் உண்டு. இப்படி அநேக தேவர்களும் அநேக கர்த்தாக்களும் உண்டாயிருந்தாலும் பிதாவாகிய ஒரே தேவன் நமக்கு உண்டு. அவராலே சகலமும் உண்டாயிருக்கிறது. அவருக்கென்று நாமும் உண்டாயிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரும் நமக்குண்டு. அவர் மூலமாய் சகலமும் உண்டாயிருக்கிறது. அவர் மூலமாய் நாமும் உண்டாயிருக்கிறோம். ஆகிலும் இந்த அறிவு எல்லாரிடத்திலும் இல்லை. சிலர் இன்றைய வரைக்கும் விக்கிரகத்தை ஒரு பொருளென்று எண்ணி விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டதை புசிக்கிறார்கள். அவர்களுடைய மனசாட்சி பலவீனமாய் இருப்பதால் அசூசிப்படுகிறது. போஜனமானது நம்மை தேவனுக்கு உகந்தவர்களாக்க மாட்டாது. எனத்தினாலெனில் புசிப்பதினால் ஒரு மேன்மையும் இல்லை, புசியாதிருப்பதினால் நமக்கு ஒரு குறைவும் இல்லை. ஆகிலும் இதை குறித்து எங்களுக்கு உண்டாயிருக்கிற அதிகாரம் எவ்விதத்திலும் பலவீனருக்கு தடுக்கலாகாதபடிக்கு பாருங்கள். கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் எட்டாம் அதிகாரத்தில் ஆரம்பித்து பத்தாம் அதிகாரம் வரைக்கும் ஒரு பிரச்சனையை குறித்து பவுல் பேசுகிறார். கொரிந்து சபையினர் அவருக்கு ஒரு கடிதத்தில் அவர்களுடைய பிரச்சனையை எழுதியிருந்தார்கள். அந்த பிரச்சனை, விசுவாசி ஒருவன் மாயைக்கு படைத்த உணவை புசிக்கலாமா கூடாதா என்பதே. வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு ஒழுங்கின வாழ்க்கை வாழும் மக்கள் மாயைக்கு படைத்ததை உணலாமா என்னும் கேள்வியினை கொரிந்து மக்கள் கேட்கின்றனர்.
மறுபடியும் பிறக்கும் முன்னர் கொரிந்து சபையில் உள்ள மக்களில் சிலர் இவ்விதமாக தகாத உறவுகளுடன் வாழ்ந்து மாயைக்கு படைத்ததை உண்டனர். மறுபடியும் பிறந்த பின்னர் இவ்விதமான வாழ்க்கை வாழக்கூடாது, அதனால் கிடைக்கிற அசுத்த உணவுகளை உண்ணவும் கூடாது என தீர்மானித்தனர். அதிகமாய் கற்றுத் தேர்ந்த விசுவாசிகளில் சிலர் இம்மாதிரியான உணவு சாதாரணமானதுதானே, அதை உண்பதில் தவறு என்ன என்று வினவினர். இந்த கேள்வி பெரிய சர்ச்சைக்கு உள்ளாகியது. பவுல் இது போன்ற உணவுகளை உண்பதில் தவறில்லை, ஆனால் பலவீனமான சகோதரன் துணிந்து பாவத்தில் இருக்கக்கூடாதே என்பதற்கு தக்கதாக பவுல் எல்லாரையும் கருத்தில் கொண்டு தீர்வை கூறுகிறார். இது சரியா தவறா என்பது காரியமல்ல, ஆனாலும் அந்த எளிய அல்லது பலவீனமான சகோதரனை குறித்து நமக்கு அக்கறையும் அன்பும் இருக்கிறதா என்று பவுல் பரிவோடு கேட்கிறார். ரோமர் பதினான்காம் அதிகாரத்தில் சொன்ன காரியங்களையே பவுல் ஒன்று கொரிந்தியர் எட்டாம் ஒன்பதாம் பத்தாம் அதிகாரங்களில் கூறுகிறார். பவுல் ரோமருக்கு சொல்லிக் கொடுத்த காரியங்களையே கொரிந்து சீஷர்களுக்கும் கூறுகிறார். இப்படி அவர் எது சரி எது தவறு என்னும் அடிப்படை காரியங்களை கடந்து மனசாட்சி, நம்பிக்கை, கரிசனை மற்றும் அன்புடையவர்களாய் சகோதரனுக்காய் வாழ வேண்டும் என்றும் பவுல் குறிப்பாய் உணர்த்துகிறார். சகோதரனை எந்த அளவு நேசிக்கிறோம் என்பதே முக்கியம். பவுல் ஆவிக்குரிய விடுதலை வீரர். பவுல் தேவையற்ற சட்டங்களை வெறுத்தார். மனிதர்கள் மற்றவர்களை கெடுக்கும் சட்டங்களை வெறுத்து எல்லாருக்கும் வாழ்வு கொடுக்கும் சட்டங்களை பவுல் நேசிக்கிறார். இப்பொழுதும் மறுபிறப்படைந்தவர்களை நோக்கி மற்றவர்கள் இதோ இந்த ஊதா நிற புத்தகத்தை வாசியுங்கள் என்று சொல்லி தொல்லை கொடுப்பதை பவுல் வெறுத்தார். இதை செய், இதை செய்யாதே என்பது போன்ற சட்டங்களை பவுல் புறக்கணித்தார். அதை அவர் புறக்கணித்ததன் காரணம், கிறிஸ்து விடுதலை தந்து இவர்களை நல்வழிப்படுத்தியிருக்கிறார். அப்படி இருக்க மீண்டும் ஒரு அடிமைத்தனம் எதற்கு என்பதே இவருடைய கேள்வி. வேத வசனம் ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று சொல்கிறது. பவுல் திருச்சபை கோட்பாடுகள் ஆக்கப்பூர்வமானதாக இருக்க விரும்பினார். எது சரி எது தவறு என்ற ஒரு சட்டபூர்வமான தீர்வை பவுல் இங்கு கூறவில்லை. பவுல் கொரிந்தியர்கள் கேட்கும் இந்த கேள்வியை எதிர்பார்த்திருந்தார். ஆகவே அவர் விசுவாசிகளின் நலனில் அக்கறை கொண்டு பலவீனமான சகோதரனின் விசுவாசத்தை பாதிக்கும் அளவிற்கு நாம் நடந்து கொள்ளக்கூடாது என்று கூறுகிறார். என்னுடைய சுதந்திரம் சகோதரனுடைய பலவீனத்தினால் கட்டுப்படுத்த முடியுமா என்று கேள்வியை கேட்கிறார். சில சகோதரர்கள் அறிவீனமாகவும் வேறு சிலர் ஆவிக்குரிய சிந்தையில் பலவீனமாகவும் இருப்பதினால் நான் என்னுடைய சுதந்திரத்தை விட்டுக் கொடுக்க முடியுமா? ஆவிக்குரிய என்னுடைய சுதந்திரம் எனக்கு முக்கியம் என்று பவுல் கூறுகிறார். ஒன்று கொரிந்தியர் எட்டாம் ஒன்பதாம் பத்தாம் அதிகாரங்களில் பவுல் இந்த பிரச்சனையை முன்வைக்கிறார். பவுல் இந்த பிரச்சனைகளை குறித்து கூறுவதற்கு மூன்று அதிகாரங்களை ஒதுக்குகிறார். அந்த பிரச்சனைகளை போக்க பவுல் சில குறிப்புகளை தருகிறார். இவை அனைத்தும் பவுலின் தீர்வுகளில் இருந்து கொடுக்கப்படுகிறது. பவுலின் தீர்வுகள் மூன்று வித குறிக்கோள்களை ஆதாரமாக கொண்டது. முதல் குறிப்பு எது சரி எது தவறு என்பதல்ல, மாறாக எது தேவனை மகிமைப்படுத்துகிறது என்பதே.
இரண்டு, மனிதர்களின் ரட்சிப்பு அல்லது மனிதர்களின் ஒட்டுமொத்த பாதுகாப்பு பற்றி அக்கறை கொள்வது. மூன்றாவது, என்றும் என்னுடைய சுய லாபமல்ல, மற்றவர்களுக்கு எது நன்மையோ அதையே செய்வது. இந்த மூன்று குறிக்கோள்களையும் ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். அநேக மக்கள் இயேசுவை பின்பற்றுகிறார்கள். எனினும் இந்த அடிப்படை உபதேசங்களை அறியாதிருக்கிறார்கள். புசித்தாலும் குடித்தாலும் தேவனுடைய நாம மகிமைக்கென்றே செய்யும்படி பவுல் நம்மை ஏவுகிறார். எது சரி எது தவறு என்பதல்ல, இதை செய்ய எனக்கு உரிமை இருக்கிறதா என்பதும் காரியமல்ல. பிரச்சனை என்னவென்றால் தேவனை இந்த செயல் மகிமைப்படுத்துகிறதா என்பதே. தேவனை மகிமைப்படுத்தும் எந்த காரியமும் உலகத்தாரின் ரட்சிப்புக்கு ஏதுவாகிறது. இன்னொரு காரியம், நம்முடைய நடைகளை உலகம் உற்று நோக்குகிறது. நாம் எவ்வாறு வாழுகிறோம் என்பதை பொறுத்தே இந்த உலகம் ரட்சிக்கப்படும். இதுவே இந்த குறிக்கோள்களின் அடிப்படை தத்துவமாகும். நாம் சுய லாபத்திற்கு என்று எல்லா காரியத்தையும் தேடுகிறவர்களாய் இருக்கக்கூடாது. சுய பாதுகாப்பே குறிக்கோள் என்ற எண்ணத்துடன் இன்று அநேகர் வாழ்ந்து வருகின்றனர். மறுபிறப்பு அடையாத மனிதன் உண்மையிலேயே சுயநலத்திற்கு அர்ப்பணித்து வாழ்கிறான். அவன் அவ்வாறு வாழ தன்னை அர்ப்பணித்திருக்கிறான். அவன் எதை செய்தாலும் தனக்கென்று செய்கிறான். அவன் தன்னுடைய சிறிய உலகத்தின் மத்தியில் வாழுகிறான். அவன் செய்யும் ஒவ்வொரு காரியமும் எனக்கு அதனால் லாபம் என்ன என்பதையே எடுத்துக் கூறுகிறது. உலகத்தின் தத்துவம் பெற்றுக்கொள் என்பதில் இருக்கிறது. கிறிஸ்துவின் தத்துவமோ அல்லது பவுலின் தத்துவமோ கொடு என்பதையே வலியுறுத்துகிறது. தேவனுக்கு கொடு, மனிதன் ரட்சிக்கப்படும்படி கொடு என்று பவுல் கூறுகிறார். இயேசுவின் சீஷனுக்கு உரிய அழகு பிறருக்கான லாபத்தை தேடுவது. நாம் கிறிஸ்துவின் அடிமைகளாயிருக்கிறோம். எனவே நம் இஷ்டப்படி நாம் செயல்பட முடியாது. சுயமாய் செயல்படுவதற்கு நமக்கு சுதந்திரம் இல்லை. ஊழியத்தின் முக்கிய அம்சங்களை பவுல் இந்த மூன்று அதிகாரங்களிலும் கூறுகிறார். முதல் நான்கு அதிகாரங்களில் பவுல் சில பெரிய உண்மைகளை அல்லது கட்டளைகளை கொடுக்கிறார். ஊழியத்திற்குரிய ஒப்பற்ற தன்மையை பவுல் கூறுகிறார். குறிப்பாக முதலாம் இரண்டாம் அதிகாரங்களில் பவுல் தம்முடைய ஊழியத்தின் நோக்கத்தை குறிப்பிடுகிறார். நான் சுதந்திரமாயிருந்தாலும் எல்லாருக்கும் என்னை அடிமையாக்கினேன். யூதர்களுக்கு யூதனானேன். பிரமாணங்களுக்கு கீழ்ப்பட்டவர்கள் ரட்சிப்பை அடையத்தக்கதாக பிரமாணங்களுக்கு கீழ்ப்படுத்தினேன் என்று பவுல் கூறுகிறார். இவ்வாறு ஏன் செயல்படுகிறார்? பிரமாணங்களுக்கு உட்பட்டவர்களையும் வெல்லத்தக்கதாக அப்படி செய்வதாக கூறுகிறார். சட்டத்திட்டங்களை பின்பற்றாதவர்களுக்கு சட்டங்களை பின்பற்றுகிற இவர் அதை பின்பற்றாதவர் போல இருந்து அவர்களையும் கிறிஸ்துவுக்கு என்று ஆதாயப்படுத்துகிறார். பலவீனனுக்கு பலவீனனாக, அந்த பலவீனனையும் மீட்கும் பொருளாக கிறிஸ்து வெளிப்பட்டதை நினைத்து செயல்படுகிறார். அவை எல்லாவற்றிலும் சுவிசேஷத்திற்கு என்று பங்காளியாக இருந்து செயல்படுகிறார்.
பவுல் மேலும் தம்மை கடனாளி என்று குறிப்பிடுகிறார். சுவிசேஷத்தை பிரசங்கிக்க நான் கடனாளி என்று கூறுகிறார். எல்லா மனிதனுக்கும் நான் கடனாளி என்று பவுல் தம்மை குறித்து கூறுகிறார். கிறிஸ்துவின் நாமத்தில் அவன் என்னிடத்தில் எதை வேண்டுமானாலும் பெற்றுக்கொள்ளலாம், நான் கடனாளியே என்று பவுல் கூறுகிறார். இரண்டாவதாக, நான் வாஞ்சிக்கிறேன், நான் ஆயத்தமாக இருக்கிறேன். ரோம் நகருக்கு செல்வதாயினும் எந்த இடத்திற்கு செல்வதாயினும் நான் அங்கே போகிறேன் என்று பவுல் கூறுகிறார். மேலும் பவுல் நான் சுவிசேஷத்தை குறித்து வெட்கப்படேன் என்று கூறுகிறார். பவுல் ஊழியத்தின் நோக்கத்தை தெளிவுபடுத்துகிறார். மேலும் பவுல் மீண்டுமாக நான் சுயாதீனன் என்று குறிப்பிடுகிறார். பவுல் ரோமருக்கு நிருபத்தை எழுதும்போது அங்கே அநேகர் அடிமைகளாய் இருந்தனர். இவரை போன்ற சுயாதீனனை காண்பது அரிதாயிருந்தது. கொரிந்து பட்டணத்திற்கு இவர் கடிதம் அனுப்பும் போதும் அவ்வாறே இருந்தது. சுயாதீனன் என்னும் வாழ்க்கைக்கு இடமே இல்லாமல் இருந்தது. மக்களில் பெரும்பான்மையினர் அடிமைகளாகவே இருந்தனர், அடிமையாக பிறந்தனர். ஆனாலும் பவுல் நான் சுயாதீனனாய் பிறந்தேன், ஆனாலும் அடிமையாக எல்லாருக்கும் என்னை ஒப்புவித்தேன். என் வாழ்க்கை பயணத்தின் பாதையை கடந்து வரும் ஒவ்வொருவனுக்கும் நான் அடிமை, கிறிஸ்துவிற்கு நான் அடிமை என்கிறார். இதை பல முறை பவுல் கூறியுள்ளார். கிறிஸ்துவை எல்லா விதத்திலும் அந்த மனிதனுக்கு அறிவிப்பேன் என்று பவுல் கூறுகிறார். அவன் யூதனாயிருந்தால் அவனுடைய யூத தன்மையை அங்கீகரிப்பேன், நான் யூதனாகவே மாறி அந்த யூதனை கிறிஸ்துவுக்காக வெல்லுவேன் என்று பவுல் கூறுகிறார். பவுல் விடுதலையை குறித்து மிகுந்த அக்கறையுடையவராயிருந்தார். ஆவிக்குரிய விடுதலையை குறித்து அவர் போதிக்கிறார். பவுல் சட்டத்திட்டங்களுக்கு அடிமையல்ல, ஆனாலும் சட்டங்களை பின்பற்றுகிறவர்களுக்காக அவரும் சட்டங்களுக்கு கீழ்ப்பட்டவராக வாழ்ந்து அந்த மனிதனையும் கிறிஸ்துவுக்காக ஆயத்தப்படுத்த ஆயத்தமாயிருந்தார். ஒழுக்க நெறிகளற்று நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்படியாதவர்களையும் ஆதாயம் பண்ணும் பொருட்டு பவுல் கிறிஸ்துவிற்காக வாழ்ந்து நியாயப்பிரமாணத்தை கற்று தேர்ந்த பவுல் நியாயப்பிரமாணம் இல்லாதவர் போல் இருந்து அவர்களையும் ஆதாயம் பண்ணுகிறார். கிறிஸ்து என்னை செய்ய ஒட்டாததை என்னால் செய்ய முடியாது, ஏனென்றால் கிறிஸ்துவின் நியாயப்பிரமாணத்தின் கீழ் நான் இருக்கிறேன் என்று பவுல் பறைசாற்றுகிறார். சீர்திருத்தங்களை செய்து சில செய்கைகளை திருத்தி அந்த மனிதனையும் எனக்குள்ளே என்னால் முடிந்தவரை சேர்த்துக் கொள்வேன். பவுல் இந்த சந்தர்ப்பத்தில் பலவீனனுக்கு நான் பலவீனனாய் இருந்து அவனையும் ஆதாயம் பண்ணுவேன் என்றும் கூறுகிறார். பலவீனன் என்றால் தேவனுடைய ஐஸ்வர்யத்தின் ஆசீர்வாதத்தை குறித்து எண்ணி பார்க்க முடியாதவனையே பவுல் அப்படி கூறுகிறார். எல்லாருமே நீங்கள் எண்ணுகிறபடி எண்ணி பார்க்கிறது இல்லை. பவுல் கொரிந்தியரை பிரகாசமானவர்களாக, வரங்களை பெற்றவர்களாக, அறிவாளிகளாக பார்க்கிறார். அந்த அறிவு எல்லா மனிதர்களிடமும் கிடையாது. பலவீனர்களுக்காக நீங்கள் பலவீனராக மாற விரும்புவீர்களா? பவுல் தம்மை குறித்து குறிப்பிடுகையில் எல்லாருக்கும் எல்லாமானேன், அது நிமித்தம் சிலரை ஆதாயம் பண்ண விரும்புகிறேன், சில காரியங்களை சரிப்படுத்திக் கொள்கிறேன் என்று கூறுகிறார்.
சில மலைவாழ் மக்களை சென்றடைந்து அவர்களையும் கிறிஸ்துவுக்காக ஆதாயம் பண்ண விரும்பினால் நாம் அவர்களுடைய கலாச்சாரத்தை முதலாவது கற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு நாம் கற்றுக்கொள்ளாவிட்டால் அவர்களை புண்படுத்த நேரிடும். பிறகு அவர்கள் ஏன் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று நினைத்தால் அது ஆதாயமற்றதாய் மாறிவிடும். அவர்களுடைய கலாச்சாரத்தை கற்று அவர்களுக்கு எது முக்கியம் என்று முதலாவதாக அறிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவுதான் நாம் அவர்களுடைய கலாச்சாரத்தை கற்றுக்கொண்டாலும் நாம் ஒரு அந்நிய நபர் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் நாம் சொல்லுகிற காரியத்திற்கு செவி கொடுக்கவில்லை என்றாலும் அவர்களை குறை கூறக்கூடாது. நாம் நம்மை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஊழியன் கலாச்சாரத்தை நல்ல முறையில் கற்றுக்கொண்ட பின்னரே அந்த நபர்களுக்கு ஏற்ற வண்ணம் சுவிசேஷத்தை எடுத்துரைக்க முடியும். அதுவே அப்போஸ்தலனாகிய பவுலுடைய யுக்தியாகும். அவ்வாறே பவுல் பணி செய்தார். அன்பானவர்களே, விசுவாசிகளாகிய நாம் பலவீனராகிய நம்முடைய சகோதர சகோதரிகளும் இயேசுவை கண்டுகொள்ள வேண்டும் என்ற விருப்பத்தோடு வாழ்கிறோமா? நம்மை சுற்றியுள்ளவர்கள் நம்மை உற்று நோக்குகிறார்கள். அவர்கள் பலப்படும்படியாக நாம் நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வோம். இதன் மூலமாய் கிறிஸ்துவின் நாமம் அறிவிக்கப்படும். நாம் சரியென நினைக்கும் சில காரியங்களை எளிய சகோதரனுக்காக விட்டுக் கொடுக்க வேண்டியதாயிருக்கிறது. பலவீனமான சகோதரனின் நம்பிக்கை தவறானது. சிலுவை இடறுதற்கு ஏதுவாயிருக்கிறது என்றும் சித்தரிக்கப்படுகிறது. நாம் கிறிஸ்துடனே நம்மை ஐக்கியப்படுத்தும் பொழுது சிலரை இடர பண்ண நேரிடும். சில கலாச்சாரத்திலே நம்மை சிறையில் இட நேரிடும். நாம் அதை குறித்து எதுவும் செய்ய முடியாது. உலகத்தில் அநேக இடங்களிலும் மக்கள் கிறிஸ்துவுக்காக பாடுகளை அனுபவிக்கிறார்கள். ஒன்று கொரிந்தியரிலும் ரோமர் நிருபத்திலும் இந்த விதமான இடறுதலை பற்றி குறிப்பிடவில்லை. பவுல் பலவீனமான சகோதரனை பற்றி ஒரு கேள்வி கேட்கிறார். அதாவது, உங்களுடைய முழு வாழ்க்கையுமே அந்த பலவீனமான சகோதரனால் ஆளப்பட போகிறதா? மூன்று முக்கியமான காரியங்களை பற்றி பவுல் இங்கு கூறுகிறார். அவைகள் தேவ நாம மகிமை பற்றியது. முதலாவது, நாம் தேவனை பிரியப்படுத்த வேண்டும். அந்த பலவீனமான சகோதரனை ஆதாயப்படுத்த நீங்கள் விரும்பினால் தேவன் எப்படி பயனடையும் வழியில் செயலாற்றலாம் என்று போதிப்பார். அந்த சகோதரன் நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டவராயினும் சுய பக்தி உடையவராயினும் அந்த சகோதரனை எப்பொழுது திருப்தி செய்ய முடியாதோ அப்பொழுது விட்டுவிட தேவன் நமக்கு தருணம் கொடுப்பார். எனவே நாம் தேவனின் தேவைகளை முதலாவதாக பூர்த்தி செய்ய வேண்டும். முதலாவதாக தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். எட்டாம், ஒன்பதாம், பத்தாம் அதிகாரங்களில் பவுல் ஊழியத்தின் முக்கியத்துவம் மற்றும் நோக்கம் பற்றி விவரிக்கிறார். அதற்கெல்லாம் ஆதாரமாக ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்தில் அன்பை குறித்து கூறுகிறார். பவுல் அந்த அதிகாரத்தில் அகப்பே அன்பை குறித்து கூறுகிறார். எல்லா பிரச்சனைகளுக்கும் அன்பே ஆதாரமாய் விளங்குகிறது. அதைத்தான் கொரிந்தியர் நிருபத்தில் பவுல் குறிப்பிடுகிறார். கொரிந்தியருக்கு பவுல் எழுதும்போது இரண்டு பிரச்சனைகளை முன்வைக்கிறார். ஒன்று, சபையின் பெண்களுக்கு சபையில் இடம், சபையில் பெண்களின் பங்கு என்ன என்பதனை விளக்குகிறார். எபேசியர் நிருபத்தில் இதை பற்றி இன்னும் தெளிவாக சித்தரிக்கிறார். பவுல் பெண்களை குறைவாக எண்ணுகிறார் என்பது அநேகருடைய எண்ணம். ஆயினும் பவுல் அப்படி கூறுவதில்லை.
பவுலின் நிருபங்களை அரைகுறையாக படித்துவிட்டு பெண்கள் சோர்வடைந்து போதகரிடம், ஐயா, எனக்கு பவுலை பிடிக்கவில்லை என்று கூறுவர். இந்த வியூகம் அல்லது இந்த கருத்து முற்றிலும் முரண்பாடான எண்ணமாகும். தேவனுடைய வசனம் இல்லாத இடத்தில் பெண்களின் நிலை மிகவும் அகோரமாயுள்ளது. அதனை நாம் வர்ணிக்க இயலாது. சில இடங்களில் பெண்கள் கொத்தடிமைகளாய் பயன்படுத்தப்படுகின்றனர். அவர்கள் விறகுகளையும் தண்ணீரையும் சேர்த்தே சுமந்து செல்கின்றனர். பெண்கள் வியாபார பொருளை போன்றே பயன்படுத்தப்படுகின்றனர். இந்த நிலைமை மிகவும் மோசமானதாகும். கிறிஸ்துவின் போதனையும் வழியும் கடைபிடிக்கப்படாத இடத்தில் பெண்களின் நிலை காணக்கூடாத மிகவும் கேவலமான வகையில் அமைந்துள்ளது. வேதாகமத்தை மொழிபெயர்க்கும் ஸ்தாபனத்தினர் செய்வதெல்லாம் இப்படிப்பட்ட கேவலமான கலாச்சாரத்தை புதுப்பித்து தேவனுக்கு உகந்ததாக மாற்றி வருகின்றனர். இதுவே சமுதாயத்தை சுமூகமாய் செயல்பட வைக்கும். எனவே உலகத்தில் பெண்களின் நிலை உயர்த்தப்படுகிறது. பவுல் பெண்கள் முழுமையாக ஆண்களுக்கு ஏற்புடையவர்கள் என்று போதிக்கிறார். பவுல் இந்த நிருபங்களை எழுதும் போது கலாச்சாரத்திலே பெண்களின் நிலையை உயர்த்துகிறார். பவுல் பெண்கள் ஆண்களுக்கு எல்லா விதத்திலும் சமம் என்று கூறவில்லை, மாறாக அவர்களுக்கு தனித்தன்மை உண்டு என்றும் கூறுகிறார். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வித்தியாசம் இல்லாவிட்டால் அவர்கள் வித்தியாசமாய் அழைக்கப்படுவதன் காரணம் என்ன? நாம் திருமணமான பெண்ணாயிருந்தால் ஆணை அறிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் திருமணமான ஆணாயிருந்தால் அந்த பெண்ணை புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்கள் நடக்கும் வண்ணமாக பெண்கள் நடப்பதில்லை. பெண்கள் வாழும் வண்ணமாக ஆண்கள் வாழ்வதில்லை. காரணம், இருவரும் வெவ்வேறு வண்ணமாக எண்ணுகிறார்கள், வெவ்வேறு வண்ணமாக உணர்கிறார்கள். சந்தோஷமாக திருமண வாழ்க்கை வாழ வேண்டுமானால் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு போதகருடன் பத்து பேர் பிறந்துள்ளனர். அவர்களின் தாய் இவ்வாறு சொல்வதுண்டு, ஆண்கள் பிள்ளைகளை கவனிப்பதென்றால் வீட்டில் மூன்று குழந்தைகளுக்கு மேல் பிறக்காது. பிள்ளை பேற்றினை இருமுறைக்கு மேல் அவர்களால் அனுபவிக்க முடியாது என்பதே. ஆண்களை நின்று பெண்கள் வித்தியாசமானவர்கள். சரீர வளர்ச்சியிலே வித்தியாசம் உண்டு. இருவருமே ஒரே மாதிரியாக இருப்பின் ஒருவர் அவசியமில்லையே. பெண்கள் ஆண்களைப் போலவே இருப்பின் ஒருவர் தேவையில்லை. அப்படி இருவரும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. ஆதலால் ஒருவருக்கொருவர் அவசியம். அவர்கள் இருவரும் முக்கியமானவர்கள். ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் பவுல் பெண்களின் இடம் பற்றி பேசுகிறார். பவுல் ஸ்திரீயானவள் முக்காடிட்டுக் கொள்ளாவிட்டால் தலைமயிரையும் கத்தரித்து போட கடவள் என்று கூறுகிறார். பவுல் கொரிந்து பட்டணத்தை பார்வையிட்ட போது அங்கு வாழும் பெண்களில் சிலர் தலைமயிரை கத்தரித்து போட்டிருந்தனர். காரணம், அவர்கள் ஒழுங்கினமான வாழ்க்கை முறையினை தெரிவு செய்திருந்தார்கள். இன்றைய நாட்களிலும் அப்படிப்பட்ட பெண்கள் வாழ்கின்றனர். மீண்டுமாக பவுல் கலாச்சாரத்தை குறித்து பேசுகிறார். அதாவது முடியை குட்டையாக வைத்திருப்பது அசிங்கம் என்று கூறும் கலாச்சாரத்தின் மத்தியில் வாழும் ஒரு நல்ல பெண், ஆவிக்குரிய பெண் என்ன செய்ய வேண்டும்? அவள் முடியை நீளமாக வளர்க்க வேண்டும். அதுவே அவளுக்கு ஆவிக்குரிய முக்காடாக விளங்கும் என்று ஆவிக்குரிய பெண்மணி குறித்து கூறுகிறார்.
நம்முடைய கலாச்சாரத்தில் சிறிய அளவாக முடியை வெட்டிக்கொள்வது இயல்பானால் இந்த இடத்தில் பவுலின் போதனை ஒத்துவராது. பவுல் கொடுக்கும் போதனையில் பெரும்பான்மையானது கலாச்சார ரீதியானது. கலாச்சார ரீதியானது என்று பவுலின் போதனைகளை நாம் தூக்கி எறிந்து விட முடியாது. அடிப்படை குறிக்கோள்களில் உண்மை இருக்கிறது. முக்காடிட்டுக் கொள்ளுதல் பற்றி நாம் பவுல் பேசுவதை வாசித்து பார்க்க வேண்டும். மத்திய தரை கடல் பகுதியில் இன்றைக்கும் பெண்கள் முக்காடிட்டுக் கொள்கின்றனர். இது அவர்களின் கலாச்சாரத்தின் முக்கிய அம்சமாகும். மேற்கத்திய நாடுகளில் அணியும் தொப்பிகளை பற்றி பவுல் இங்கு பேசவில்லை. பவுலின் போதனைகளில் சிலவற்றை கலாச்சார கண்ணோட்டத்துடன் நாம் பார்க்க வேண்டும். பெரும்பான்மையான காரியங்கள் கலாச்சாரத்தை மிஞ்சும் போதனைகளாய் அமைந்துள்ளது. எபேசியர் ஐந்தாம் அதிகாரத்தில் திருமணம் திருச்சபைக்கும் கிறிஸ்துவுக்கும் இடையே உள்ள ஒப்பந்தத்தை, ஒப்பற்ற பந்தத்தை குறிக்கிறது. ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் நற்கருணை ஆராதனையை குறிப்பிடுகிறது. ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் இருபது முதல் முப்பத்தி நான்காம் வசனம் வரை கவனியுங்கள். நீங்கள் ஓரிடத்தில் கூடி வரும்போது அவனவன் தன் தன் சொந்த போஜனத்தை முந்தி சாப்பிடுகிறான். ஒருவன் பசியாயிருக்கிறான், ஒருவன் வெறியாயிருக்கிறான். இப்படி செய்கிறது கர்த்தருடைய ராப்போஜனம் பண்ணுதல் அல்லவே? புசிக்கிறதற்கும் குடிக்கிறதற்கும் உங்களுக்கு வீடுகள் இல்லையா? தேவனுடைய சபையை அசட்டை பண்ணி இல்லாதவர்களை வெட்கப்படுத்துகிறீர்களா? உங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன்? இதை குறித்து உங்களை புகழ்வேனோ? புகழேன். நான் உங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்டதை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். என்னவெனில், கர்த்தராகிய இயேசு தாம் காட்டி கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு நீங்கள் வாங்கி புசியுங்கள். இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாயிருக்கிறது. என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையாயிருக்கிறது. நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றமுள்ளவனாயிருப்பான். எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன். என்னத்தினாலெனில், அபாத்திரமாய் போஜனம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜன பானம் பண்ணுகிறான். இது நிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதி உள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள். அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள். நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். நாம் நியாயம் தீர்க்கப்படும் போது உலகத்தோட ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாத படிக்கு கர்த்தராலே சிட்சிக்கப்படுகிறோம். ஆகையால் என் சகோதரரே, நீங்கள் போஜனம் பண்ண கூடி வரும்போது ஒருவருக்காக ஒருவர் காத்திருங்கள். நீங்கள் ஆக்கினைக்கு ஏதுவாக கூடி வராதபடிக்கு ஒருவனுக்கு பசியாயிருந்தால் வீட்டிலே சாப்பிட கடவன். மற்ற காரியங்களை நான் வரும்போது திட்டம் பண்ணுவேன். இது கொரிந்து பட்டணத்தில் ராப்போஜனம் எப்படி ஆசரிக்கப்படுகிறது என்பதை விவரிக்கிறது.
இந்த காரியத்தை குறித்து பவுல் கூறும்போது உன்னத போதனை ஒன்றை கொடுக்கிறார். கொரிந்திய நிருபத்தில் பவுல் எப்பொழுதும் ஒரு பிரச்சனை சந்திக்கும் போது ஒரு உன்னத போதனை கொடுக்கிறார். பவுல் திருத்தங்களை கொரிந்திய நிருபத்தில் கொடுத்து ஆவிக்குரிய திருத்தங்களினால் திருமறையை நிறைக்கிறார். ஏனென்றால் ஆதி காலத்தில் கொரிந்திய சீஷர்களுக்குள் பிரச்சனை இருந்தது. நம்முடைய ஊழியர் ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஆறு வரை உள்ள வசனங்களை அநேக முறை வாசிக்க கேட்டிருக்கிறோம் அல்லவா? கொரிந்தியர்கள் தங்களுக்குள் இந்த பிரச்சனை கொண்டிராவிட்டால் வேதாகமத்தில் இந்த அழகிய வசனங்கள் ஒருவேளை இடம்பெற்றிருக்காது. அவர்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு இரவிலும் தேவனை கூடி ஆராதிக்கும் முன்பாக இந்த அன்பின் விருந்தை கொண்டிருந்தனர். தேவனுடைய பந்தியை ஆசரிக்கும் முன்பு அந்த அன்பின் விருந்தை கொண்டிருந்தார்கள். இந்த அன்பின் விருந்தானது ஒரு பெரிய உணவு வேளையாக இருந்தது. ஒவ்வொருவரும் தங்களுடைய உணவுப் பொட்டலங்களை கொண்டு வந்தனர். அதனால் நிறைய உணவு பதார்த்தங்கள் ஆலயத்தில் காணப்பட்டது. பணக்காரர்கள் நிறைய உணவை கொண்டு வந்தனர். ஆனால் அவர்கள் அதை பொதுவாக வைத்து உண்ணவில்லை. ஆனால் ஏழைகளோ உணவை பெறாமல் உணவின்றி தவித்தனர். பின்பு ராப்போஜனம் நடந்தது. இப்படியே கொரிந்து சபையில் கர்த்தருடைய பந்தி நடந்து கொண்டிருந்தது. பவுல் அதை திருத்தி அமைக்க முற்பட்டார். இதற்கு தொடர்புடைய பிற காரியங்களையும் திட்டம் பண்ணினார். கொரிந்தியர்கள் அதிகம் குடித்து வெறித்தனர். வேத பண்டிதர்களில் சிலர் அது புளித்த திராட்சரசமாக கூட இருந்திருக்கலாம் என்று கூறுகின்றனர். அதனால் புளித்த திராட்சரசத்தை அன்பின் விருந்தினை தொடர்ந்து அவர்கள் குடித்திருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. பிறகு ராப்போஜனம் உண்டனர். பவுல் எல்லா விதமான பிரச்சனைகளையும் சந்தித்தார். கொரிந்து சபையிலே சரியானபடி அவர்கள் பந்தியை ஆசரிக்கவில்லை. பவுல் சந்திக்கும் பிரச்சனைகளில் சிலவற்றை நாம் வேதாகமத்தில் காண்கிறோம். அவை சுயம், சகோதர சகோதரிகளின் தேவைகளைக் கண்டும் பாராமுகமாய் இருப்பது, பரிசுத்த நற்கருணையை தக்கபடி ஆசரியாமல் இருப்பது போன்ற அழகான உண்மைகள் யாவும் இங்கு பவுல் குறிப்பிடுகிறார். கர்த்தருடைய பந்திக்கு இரண்டு முக்கிய கோணங்கள் உண்டு. ஒன்று, கிறிஸ்துவுடன் நாம் கொண்டிருக்கும் தொடர்பு, அதுவே முக்கிய அம்சமாகும். பின்னும் ஒரு கோணம் மற்றவர்களுடன் நாம் கொள்ளும் தொடர்பு ஆகும். பவுல் தம்முடைய நிருபத்தில், ஆகையால் என் சகோதரரே, நீங்கள் போஜனம் பண்ண கூடி வரும்போது ஒருவருக்காக ஒருவர் காத்திருங்கள் என்று குறிப்பிடுகிறார். ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தில் பவுல் கூறுகிற வண்ணமாக அவர் பந்தியை சீர்படுத்துகிறார். மற்றவர்களுக்காக நாம் காத்திருக்க வேண்டியுள்ளது. கிறிஸ்துவுடன் மட்டுமே நாம் தொடர்பு வைத்துக் கொள்வோமேயானால் மற்றவர்களுடன் அல்லது சகோதரருக்காக ஏன் காத்திருக்க வேண்டும்? வேதம் நாம் கிறிஸ்துவுடன் மட்டும் பந்திருக்கவில்லை, சகோதர சகோதரிகளோடும் பந்தி இருக்கிறோம் என்று சொல்கிறது. தொடர்பு என்பது இரு வகைப்படும். ஒன்று மேல் நோக்கிய தொடர்பு, மற்றொன்று பக்கவாட்டில் அமைந்த தொடர்பு. அதனால் பவுலின் நிருபம் சரியான விதத்தில் அறிந்து கொள்ளப்பட வேண்டும். பவுல் ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரத்தில் இருபத்தி ஏழு முதல் இருபத்தி ஒன்பது வரை உள்ள வசனங்களில் நமக்கு எச்சரிக்கை கொடுக்கிறார். சில குழுக்கள் நான் அபாத்திரன் என்று சொல்லிக்கொண்டே பந்தியில் பங்கெடுப்பதில்லை.
பவுல் இங்கே கூறுவது அபாத்திரனாய் பங்கெடுக்கக்கூடாது என்பதே. கர்த்தருடைய பந்தி கிறிஸ்துவின் பாத்திரமான தன்மையையும் நம்முடைய அபாத்திரமான தன்மையும் குறித்து கூறுகிறது. பரிசுத்த நற்கருணையை ஆசரிக்கத்தக்கதாக பவுல் அழகான காரியங்களை குறித்து கூறுகிறார். சில காரியங்கள் நமக்கு மிகவும் ஆச்சரியமானதாய் தோன்றுகிறது. பவுல் ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தில், இது நிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதி உள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள், அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள் என்று கூறுகிறார். இதில் அற்புதமான உண்மை அடங்கியிருக்கிறது. இந்த உண்மை இரண்டு பரிமாணங்களை கொண்டுள்ளது. இப்படி ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரத்தில் பந்தியில் ஆசனம் பண்ணுவதை குறித்து பவுல் குறிப்பிடுகிறார். அன்பானவர்களே, நம்மை நாமே ஆராய்ந்திருக்கிறோமா? கிறிஸ்துவின் சரீர பிரகாரமான மரணத்தை நம்புகிறோமா? கிறிஸ்து நமக்காக சிலுவையில் பாவக்கடனை தீர்த்தார் என்று அறிந்திருக்கிறோமா? கிறிஸ்து தம்மை யார் என்று கூறினதை ஏற்றுக்கொள்கிறோமா? அவர் செய்து முடித்ததை எனக்காகவும் உங்களுக்காகவும் செய்ததை நம்புகிறோமா? இன்றைக்கு அவரை நம்புவோம். நம்பி அவர் வழியை பின்பற்றுவோம்.
அன்பானவர்களே, முழு வேதாகமத்தையும் முறைப்படி கற்றுக்கொள்ள வேத பாடசாலை நிகழ்ச்சி உங்களுக்கு உதவுகிறது என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் முப்பத்தி நான்கு, திருநெல்வேலி இரண்டு, தமிழ்நாடு.